அந்த அங்க இருக்க எடுத்து கொடு தீபக்.
ஆ இருபத்தஞ்சு பேர் இருக்கீங்க.
எத்தனை பேரு அந்த
லைக் போட்டால் என்ன ஆயாவுக்கு? பர்வீன் டிங் டாங் டிங் டாங் மணி அடிக்குது.
காட்டன் தானே
என்னடா அப்படின்னா என்னடா அர்த்தம்? அடே சும்மாருடா, எனக்கு நீங்கள் போகிற பேச்செல்லாம் புரிக்க புரியலை. எந்த கோவிலுக்கு மாலை? என் அப்பன் பழனி முருகன் மாலை. நான் இந்த அளவுக்குலாம் தான் லைட்டை போட்டு இங்கே நான் உட்கார போகிறேன் நைட் லைவுக்கு. அப்படி தான் செய்ய போகிறேன். ஆ இது நல்லா இருக்கு இந்த இடம். ம் என்னம்மா சாப்பிட்டீங்க? நல்லா ஆயா வாழ்க வாழ்க வாழ்க. பொங்கல் எப்படி கொண்டாடி நீங்கள்? நல்லா கொண்டாடினீர்களா? ஆமாம் சாமி, நம்மளால் முடிஞ்சது ஒரு பச்சரிசியை பொங்கலை வச்சு ஒரு வாழைப்பழம் தேங்காய் எல்லாம் வாங்கி இலையில சாப்பாடு போட்டு நாலு பேர்த்துக்கு சாப்பாடு போட்டோம். அதில் ஒரு முருகன் வந்திருக்காரு. நம்ம வெளியே ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு போட்டோம், அது வந்து முருகன் வர்றதுக்கு அர்த்தம். அது மாதிரி போட்டு நல்லா கொண்டாடணுங்க அம்மா. நீங்கள் கொண்டாடுனீங்களா நல்லா ஸ்ரீலங்காவிலேருந்து? ம் ஆயா வாழ்க வாழ்க. என்னம்மா சாப்பிட்டீங்க? நல்லா சாமி கும்பிடுங்க. சரி சாமி. நான் இப்போ பொதுவானது ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ரகுமான் செல்லப்பிள்ள ஆயா ஜிபி நம்பர் கேட்டிங்கல்ல, உங்களுக்கு போட்டு விட்டுட்டேன். ஆயாவுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், சரிங்களா? ரகுமான் லைவில் இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா பாருங்கள். நீங்கள் கேட்டீங்க சரிங்களா, கொடுத்துட்டேன். நீங்கள் போடுறதும் போடாததும் உங்கள் பிரியம். நீங்கள் நல்லா கொண்டாடினீர்களா? ஆமாம் ஆமாப்பா. லங்கா சுகு ஹாய், வாங்க வாங்க. ஸ்டீபன் ப்ரோ அப்படி சொல்லுங்கள், ஸ்டீபன் ப்ரோ சொல்லுங்கள். ஆயா நான் கோவை அருகில் தான் உள்ளேன். எப்பா நான் வந்து கோவைக்கு வந்து அடுத்த வாரம் வருவேன், சரிங்களா? என்னாலலாம் அலைய முடியாது. அப்படியே கொஞ்சம் வீட்டிலே வீடியோ போடுவோம். வெளியெல்லாம் எங்கேயும் போக வேணாம், என்னால் முடிய மாட்டேது. வீட்டில் வீடியோ போட்டு வீட்டிலே சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக இருந்துட்டு அப்படியே நம்ம வருவோம். சாப்பிட்டேன்னு தனுஷ் மாப்ஸ் வாங்க வாங்க. ஆயா நான் கோவை அருகில் தான் இருக்கேன். கோவையில் எங்கேண்ணே இருக்கீங்க? விக்கல் எடுக்குது யாரோ நினைக்கிறாங்க. பர்வீன் ஆயா கட் பண்ணிக்க போகிறான்னு நினைக்கிறேன். அட்வான்ஸ் ஹாய் சொல்லுகிறேன். அது புரியலை. ஆயா வாழ்க வளமுடன் நீண்ட காலம். தாமிரபரணி thank you. ஆத்தா அந்த கா மொட்டை ரஹ்மான் சரக்கு போட்டு எங்கேயா அப்படி இல்லை, எனக்கு செய்கிறாரு செய்யலை, அவர் கேட்டாரு நம்ம சொல்லிட்டோம், அவ்வளோதான். எனக்கு சிரிப்பு காமெடியாக தான் இருக்குது, சரியா? அதை பற்றி நம்ம ஃபீல்லாம் பண்ண மாட்டேன். ஆயா சுரபி கிருஷ்ணா ஹாய் அப்படின்னு சொல்லுங்க அம்மா. சுரபி கிருஷ்ணா, சுரபி கிருஷ்ணா, ஓ சுரபியா, கிருஷ்ணா ஹாய் அப்படின்னு. Thank you Surabhi Krishna. ஆயா மாலைக்கு மலைக்கு சென்று வா. குட் குட். ஆயா சபரி போர் வெடிகுண்டு அக்கா பேய் பை.
நானு சாமி செலவாகணும், சாமி செலவாகணும், செலவாகணும். கடைசி செலவு வந்து உன் உன் கழுத்துல இருக்கு.
என்னதான் பேசுகிற? என்ன எதுக்கு என்ன தீபக் என்னாச்சு?
எல்லாமே இங்கதான் இருக்காங்க. எப்போ வருவோம்?
ரெடி ஆயிட்டாங்களா? நான் முடிச்சு இருந்தா வர்றேன். ஆ வாங்க. ஹாய் சொந்தங்களே, ஆயா வந்து அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் லைவ் போடுவேன்.
வா முருகா.
வாங்க, ஆயாவை வந்து பாருங்கள், ஆயாவை வாழ்த்துங்கள். பர்வீன் சிஸ்டர் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு மட் வீட்டில்? சுபிகா கிருஷ்ணா ஹாய், வாங்க வாங்க. ஆயா ஆயாவுக்கு லைக் போடுங்க. ஆயா கிளம்புறேன், கிளம்பிட்டு உங்களுக்கு நான் லைவ் போடுறேன். லைவ் தான் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம். வெடிகுண்டு அக்கா தான் உட்காந்துக்கிட்டு பண்ணுது.
சட்டைய போடுறான். நூறு அதனாலதான் போட்டிருக்கேன். சட்டையை போட்டு அது மேல போட முடியல.
ஆ சரிப்பா. ஆ ஸ்டீபன் வெடிகுண்டு அக்கா தான் உட்காந்துக்கிட்டு பண்ணுது. ஆமாம் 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 ஆமாம். சரி பாய், போயிட்டு வரேன், அப்புறமா வரேன் சரிங்களா? நம்ம எல்லாம் கிளம்பிட்டு.
ஏய் டைம் ஆச்சு, நல்ல நேரம் முடிய போகுது.
ஆ ஆ சொல்லு, பாய் சொல்லு அவங்களுக்கு.
எப்படி? ஹாய் பாய். நாங்க நாங்க பாத யாத்திரை போயிட்டு வரோம். ஏ அங்க அந்த பேக்ல வச்சிருக்கேன் பாரு.
ஆமாம் சரிங்களா? ஆயா கிளம்பிட்டு அப்புறமேட்டுக்கு வீடியோ போடுறேன் லைவு.
எல்லா வீட்லயும் ஊதிடாங்க.
வாங்க
இருந்தா உட்காரு, எல்லா பக்கமும் ஊதியா செலிப்ரேட்.
சப்பனா, வாங்க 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 வாங்க. ஓகே, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க ஆயா. சரி தங்கம், பாய்.